நிக் அவரோட ஒய்ஃபான ஜாஸ்மினுக்கு ஒரு காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு அவரோட ரூமுக்கு போய் வைக்கிறாரு. அவர் அந்த ட்ரெஸ் அங்க வச்சுட்டு வெளியில போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அவரோட ரூமுக்கு திரும்ப போய் பாக்குறாரு. ஆனா அங்க அவர் வச்சிருந்த காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸை காணோம். அதை யாரோ திருடிட்டாங்க. ஸோ அதனால திருட்டு போன நேரத்துல அங்க நிக் வீட்டுல மொத்தம் 3 ஒர்க்கர்ஸ் தான் இருந்தாங்க. ஸோ அவங்க 3 பேர்கிட்டையும் நிக் விசாரிக்கிறாரு. அதில் முதல்ல மெய்டு கிட்ட விசாரிக்கிறப்போ அவங்க சொல்றாங்க, நான் காலையில இருந்து எங்க வீட்டெல்லாம் துடைச்சிட்டு சுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தேன், எனக்கு வேற எதுவும் தெரியாது அப்படின்னு மெய்டு சொல்றாங்க. அடுத்ததா கார்டனர்கிட்ட விசாரிக்கிறப்போ அதுக்கு அவங்க சொல்றாங்க, நான் காலையில இருந்து இந்த ஈரமான தரையில இங்க உள்ள பூச்செடியெல்லாம் நட்டுக்கிட்டு இருந்தேன், வேற எதுவும் எனக்கு தெரியாது அப்படின்னு கார்டனர் சொல்றாங்க. அதுக்கு அடுத்ததா நிக் அவங்க வீட்டுல வேலை செய்யற குக்கு கிட்ட விசாரிக்கிறப்போ அவங்க சொல்றாங்க, நான் காலையில இருந்து இந்த கிச்சன்ல இருந்து கொஞ்சம் ஜூஸ் அதுக்கப்புறம் கேக்ஸ் இதெல்லாம் நான் தயார் பண்ணிக்கிட்டு இருந்தேன், எனக்கு வேற எதுவும் தெரியாது அப்படின்னு குக் சொல்றாங்க. இவங்க 3 பேரும் சொன்னதையும் நிக் நல்லா ஒரு தடவை யோசிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவருக்கு தெரிஞ்சு போச்சு இதுல யாரு அந்த ட்ரெஸ்ஸை திருடுனதுன்னு. இதுல யாரு நிக்கோட ஒய்ஃபோட காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸை யாரு எடுத்ததுன்னு கண்டுபிடிச்சு உங்களோட ஆன்சரை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கான டைம் 20 செகண்ட் ஸ்டார்ட்ஸ் now. சரி வாங்க ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நீங்க எல்லாரும் கெஸ் பண்ண மாதிரி இங்க யாரு நிக் ஒய்ஃபோட ட்ரெஸ்ஸை திருடினதுன்னா அது அந்த கார்டனர் தாங்க. அந்த கார்டன்ல உள்ள ஈரமான பிளேஸ்ல பூச்செடிலாம் நட்டுக்கிட்டே இருந்தேன்னு சொன்னாங்க. அப்படி அந்த செடியெல்லாம் அவங்க உண்மையாவே நட்டிருந்தா அவங்க ட்ரெஸ்ல கண்டிப்பா அழுக்கு இல்லாட்டி கரை ஏதாவது பட்டிருக்கும். ஆனா அவங்களோட ட்ரெஸ் ரொம்பவே சுத்தமா இருக்கு. ஸோ இதுல இருந்தே தெரிய வருது கார்டனர் தான் பொய் சொல்றாங்க. ஸோ அதனால அவங்க தான் நிக் ஒய்ஃபோட காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸை திருடி இருக்காங்க. ஸோ இதே ஆன்சரை நீங்கள் கண்டுபிடிச்சிருந்தா நீங்க எல்லாரும் ஜீனியஸ் தாங்க. ஒரு 4 பொண்ணுங்களான ரேகா, சில்பா, மீனா அப்புறம் ஜான்சி, இவங்க 4 பேரும் சின்ன வயசுல இருந்து பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். இவங்க 4 பேரும் எங்க போனாலும் ஒன்னா தான் போவாங்க, அதிகமா தனியாவே போக மாட்டாங்க. இப்படி இவங்களை பத்தி இருக்கிறப்போ இவங்க 4 பேரும் ஒரு நாள் ஒரு டான்ஸ் பார்ட்டிக்கு போறாங்க. அவங்க கிட்ட பெரிய வசதி எதுவும் இல்லாதனால அவங்க 4 பேரும் நடந்துதான் அந்த டான்ஸ் பார்ட்டிக்கு போறாங்க. அவங்க அங்க போனதுக்கு அப்புறம் செம்ம ஜாலியா என்ஜாய் பண்றாங்க. அவங்க 4 பேரும் செம்மையா டான்ஸ் ஆடுறாங்க. இவங்க டான்ஸ் ஆடுறத பார்க்க நிறைய பேர் ஆவலா அதை பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கிறப்போ அந்த டான்ஸ் பார்ட்டி நடந்துகிட்டு இருக்கிறப்பவே திடீர்னு பவர் கட் ஆயிருச்சு. அந்த இடத்துல ஜெனரேட்டர் இல்லாதனால பவர் வர்றதுக்கு திரும்ப 5 நிமிஷம் ஆச்சு. பவர் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா அங்க இருந்த மீனாவை காணோம். அவளை யாரோ கிட்னாப் பண்ணிட்டாங்க. அப்போதான் அங்க உள்ள எல்லாருக்கும் தெரிய வருது, இவங்க 4 ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள சின்ன சண்டை வர்றதுனால இவங்க 3 பேர்ல யாரோ ஒரு ஆளு தான் மீனாவை கிட்னாப் பண்ணி வச்சுட்டாங்க. அதாவது மீனாவை அந்த டான்ஸ் பார்ட்டி நடக்கிற இடத்துல உள்ள பேஸ்மெண்ட்ல அடைச்சு வச்சுட்டாங்க. இந்த 3 பேரை நல்லா அப்சர்வ் பண்ணி பாருங்க, அப்புறம் சொல்லுங்க இந்த 3 பேர்ல யாரு மீனாவை கிட்னாப் பண்ணி பேஸ்மெண்ட்ல அடைச்சு வச்சதுன்னு. அப்படி உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சா உங்க ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. இதை கண்டுபிடிக்க உங்களுக்கான டைம் ஸ்டார்ட்ஸ் now. சரி வாங்க, இதோட ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். இங்க மீனாவை கிட்னாப் பண்ணது சில்பா தாங்க. எப்படின்னா நீங்க சில்பாவை கொஞ்சம் நல்லா கவனிச்சீங்கன்னா அவ ட்ரெஸ்ல சிலந்தியோட வலை இருக்கு. அதே மாதிரி மீனாவை கிட்னாப் பண்ணி பேஸ்மெண்ட்ல வச்சிருக்கிற இடத்துல நிறைய சிலந்தி வலை இருக்கு. சோ இவ தான் மீனாவை கிட்னாப் பண்ணி பேஸ்மெண்ட்ல அடைச்சு வச்சிருக்கிறப்போ அந்த சிலந்தி வலை இவ மேல ஒட்டி இருக்கு. அதை கவனிக்காம இப்போ அவ நிக்கிறா. இப்போ ஃபைனலா உங்க எல்லார்கிட்டையும் அவ மாட்டிக்கிட்டா. நீங்க வேற ஏதாவது ஆன்சரை கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்க. ஒரு நாள் ஜாஸ்மினை யாரோ கிட்னாப் பண்ணி ஒரு ரூம்ல அடைச்சு வச்சுட்டாங்க. அந்த ரூம்ல இருந்து தப்பிச்சு போக அங்க மொத்தம் 4 வழி இருக்கு. ஆனா அங்க உள்ள 4 டோருக்கு பின்னாடியும் ஒரு ஒரு ஆபத்து இருக்கு. அங்க உள்ள முதலாவதா உள்ள டோருக்கு பின்னாடி ஒரு பெரிய மம்மி இருக்கு. அந்த மம்மி கிட்ட யாராவது மாட்டினாங்கன்னா அவங்கள கொன்னு அது மம்மியா மாத்திடும். அடுத்ததா இரண்டாவதா உள்ள டோருக்கு பின்னாடி ஒரு வேம்பயர் இருக்கு. அது கிட்ட யாராவது மாட்டுனா அந்த வேம்பயர் அவங்களோட பிளட்டை குடிச்சிரும். அதுக்கப்புறம் அவங்கள கொலை பண்ணிடும். அடுத்ததா மூணாவதா உள்ள டோருக்கு பின்னாடி ஒரு பெரிய ஜாம்பி இருக்கு. அந்த ஜாம்பி கிட்ட மாட்டுனா அவங்கள அது ஜாம்பியா மாத்திடும். அடுத்ததா நாலாவதா உள்ள டோருக்கு பின்னாடி ஒரு பெரிய வியர் வுல்ஃப் இருக்கு. அது கிட்ட யாராவது மாட்டினா அவங்கள அது கடிச்சு அது வியர் வுல்ஃபா மாத்திடும். ஆனா இதுல ஒரு பெரிய ப்ராப்ளம் என்னன்னா அங்க உள்ள ஒரு டோர் ஓபன் பண்ணா ஆட்டோமேட்டிக்கா எல்லா டோரும் ஓபன் ஆயிடும். அப்போ ஜாஸ்மின் அந்த இடத்துல சுத்தி பாக்குறப்ப அப்போ அங்க மொத்தம் 4 பொருள் இருக்கு. என்னன்னா ஒரு கன்னு, அது கூட 3 புல்லட்டு, அப்புறம் ஒரு பெரிய கூர்மையான உட்டன் ஸ்டேக், அப்புறம் ஒரு பெரிய ஆக்ஸ், அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஃபயர் டார்ச். இப்போ ஜாஸ்மின் இங்க இருக்க ஜந்து கிட்ட இருந்து தப்பிச்சு போக இங்க உள்ள 4 பொருள்ல எந்த பொருளை சூஸ் பண்ணுவாங்க? அப்படி எந்த பொருளை சூஸ் பண்ணா அந்த 4 ஜந்து கிட்ட இருந்து தப்பிச்சு போக முடியும்? அப்படி உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சா உங்க ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. இதை கண்டுபிடிக்க உங்க டைம் ஸ்டார்ட்ஸ் now.
சரி வாங்க ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஜாஸ்மின் அங்க உள்ள 4 பொருள்ல முதல்ல கன் எடுத்தா அதுல 3 புல்லட் தான் இருக்கு. சோ அதை சூஸ் பண்ண முடியாது. அதுக்கு அடுத்ததா கூர்மையான உட்டன் ஸ்டேக் எடுத்தா அதை வச்சுக்கிட்டு 4 பேர்கிட்ட சண்டை போட முடியாது. அடுத்ததா அந்த ஆக்ஸ் எடுத்தா 4 பேர்கிட்ட அந்த ஆக்ஸை வச்சு சண்டை போட முடியாது. அப்ப கரெக்டான ஆப்ஷன் ஃபயர் டார்ச் தான். ஏன்னா அங்க உள்ள 4 ஜந்துக்கும் ஃபயர்னாலே பயம். சோ பயமா இருக்கிறப்போ அந்த ஃபயர் டார்ச்சை அதை எடுத்துக்கிட்டு அந்த ஒரு டோர் பக்கத்துல போனாலே அது எல்லாமே பயந்து ஓடிடும். அப்போ ஜாஸ்மின் அந்த டோர் வழியா ஈஸியா தப்பிச்சு போயிடலாம். இந்த பிக்சரை நல்லா பாருங்க. இந்த பிக்சர்ல ஒரு பாலத்துக்கு நடுவுல ஒரு பொண்ணு மாட்டிக்கிட்டா. அந்த பாலத்தோட லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் ஒரு ஒரு ஜந்து இருக்கு. அங்க ஒரு பெரிய மம்மியும் அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஜாம்பியும் இருக்கு. அது ரெண்டுங்க கிட்டையும் அந்த பொண்ணு மாட்டுனா கண்டிப்பா இறந்து போயிடுவா. இப்போ இந்த சுச்சுவேஷன்ல அந்த பொண்ணு எப்படி தப்பிப்பா? அப்படி அவ தப்பிச்சு போறதுக்கு உங்களுக்கு ஏதாவது ஆன்சர் தெரிஞ்சா உங்க ஆன்சரை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கான டைம் 20 செகண்ட் ஸ்டார்ட்ஸ் now. சரி வாங்க ஆன்சரை நான் பார்க்கலாம். பொண்ணு சிம்பிளா தப்பிச்சு போயிடலாம். எப்படின்னா அந்த பொண்ணு நேரா அந்த ஆத்துல குதிச்சா போதும், அது ரெண்டுமே தண்ணியில பயந்துகிட்டு இறங்காது. ஸோ இதே ஆன்சரை நீங்களும் கண்டுபிடிச்சிருந்தா நீங்க எல்லாரும் ஜீனியஸ் தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நாம இது மாதிரி தினமும் இன்ட்ரெஸ்டிங்கான riddles வீடியோஸ் அப்லோட் பண்ணி அதை நீங்கள் பார்க்கணும்னா உடனே தமிழ் ஜீனியஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை இதுவரையும் பொறுமையாக பார்த்ததுக்கு உங்கள் எல்லாருக்கும் thanks for வாட்சிங்.